அனைவருக்கும் வணக்கம். உங்களோட ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்யலாம் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அதற்காக நான் தேர்ந்தெடுத்த புத்தகம் பரிவை சே. குமார் எழுதிய உன்மத்தம். ஜூன் மாதம் நம்முடைய கேலக்சியின் 3ஆம் ஆண்டு விழாவில் இந்த புத்தகத்தை வெளியிட்டோம், உன்மத்தம். இந்த புத்தகம் பேசுகிற கதைக்களம் பெரும்பாலோர் இதுவரை அதிகமாக கையில் எடுக்காத கதைக்களம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாடக கலைஞனுடைய வாழ்வை பற்றிய புத்தகம்தான் இது. நாடகக்கலை, நாடகம், அதை பற்றி நிறைய புத்தகங்களும் நூல்களும் உள்ளன. அந்த கலைஞன் எல்லாம் முடித்த பிறகு ஒரு வயதான நிலையில் இருக்கிற ஒரு நாடக கலைஞனுடைய நிலை என்ன அப்படின்றத களமாக கொண்டு இந்த நாவலை பரிவை சே. குமார் எழுதியிருக்கிறார். உங்கள் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், நான் அதிகமான முறை சொல்லியிருக்கிறேன். குமாருடைய எழுத்தில் அந்த கிராமத்து மண் வாசனை நிறைந்திருக்கும். நம்ம எளிய மனிதர்களை நம்மளுக்கு கண்முன்னே காட்டுவார். அவங்களுடைய வாழ்க்கை நிறை, அவங்களுடைய சூழல், கிராமம், பழைய கிராமங்கள் எப்படி இருந்தன அப்படின்றத அவருடைய எழுத்தில் நம்ம வாசிக்க முடியும். அப்படியான கிராமத்தில் வாழ்கிற ராஜவேலு என்ற ஒரு வயதான மனிதர் முன்னொரு காலத்தில் புகழ்பெற்ற நாடக கலைஞராக வாழ்ந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அந்த ராஜவேலு வயதான பிறகு பின்னோக்கி நினைத்து பார்ப்பதா இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நாடகம், நாடகக்கலை அப்படின்றத பெருநகரங்களில் சபாக்களில் நடக்கிற நாடகங்கள் க்கும் கிராமத்தில் திருவிழாக்களில் மேடைகளில் நடக்கிற நாடகங்களுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குன்றதை அதை பார்த்தவங்களுக்கு புரியும். இந்த கிராமத்து நாடகங்கள் பெரும்பாலும் ஊர் திருவிழாக்கள்லேயோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லேயோ நடத்தப்படும். வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரன் இப்படின்னு நிறைய பேர்களில் நாடகங்கள் நடக்கும். இந்த நாடக கலைஞர்களுக்கு பொதுவாக எப்படி மதிப்பு இருக்கும், அவங்கள எப்படி அழைப்பார்கள், எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு பொது பார்வை உண்டு. ஆனால் இவர் எழுத்தில் நம்ம வாசிக்கும்போது உண்மையிலேயே அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, அதற்கு அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு என்ன, அதற்கு கிடைத்த எதிர்ப்புகள் என்ன அந்த குடும்பத்தில் அப்படின்றது எல்லாமே தன்னுடைய எழுத்தில் அவர் நமக்கு தெளிவாக காட்டுறார்.
இந்த கதையின் நாயகன் ராஜவேலு தன்னுடைய மாமா ஒரு நாடக கலைஞராக இருந்ததுனால அதனால் ஒரு ஆர்வம் ஏற்பட்டு நாடக கலைக்குள்ளே அவரும் வரணும்னு ஆசைப்படுறாரு. அப்போ அவங்க பெற்றோர்களுடைய கடும் எதிர்ப்பு இருக்குது. அதையும் மீறி ஒரு கலைஞனாக, ஏன்னா கலையின் மீதான தாகம் அவருக்கு அவ்வளவு அந்த நாடக கலையில் இருக்குது. தான் ஒரு நடிகனாகணும் அப்படின்றத அதில் எதிர்ப்பையும் மீறி கலைஞனாகி புகழ்பெற்ற கலைஞனாகி ஒரு காலத்தில் முதுமை மற்ற பிற காரணங்களால் அந்த கலையை விட்டு ஒதுங்கி இருந்தாலும் அதன் மீதான தாகம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு அவருக்கு. மனைவி, மனைவியின் மறைவு, மகனின் மறைவு, மகனும் அந்த நாடகக்கலையில் ஈடுபட்டு அந்த நாடகக்கலைக்கு ஒரு நாடகத்துக்கு போயிட்டு வரும்போது ஏற்படுகிற விபத்தில் இறந்து போகிற மகனின் மறைவு, இதன் பின்னர் அவர் நொடித்து போய் வயதான காலத்தில் மற்ற மகன் மகள்கள் உடைய குடும்பம் நடத்தி அவங்கெல்லாம் கல்யாணம் ஆகி அதன் பிறகு தனித்து தன்னுடைய மனைவியுடன் வாழ்ந்த வீட்டில் தனித்து வாழும் அந்த மனிதன் அந்த நிலையிலிருந்து பின்னோக்கி போய் அவர் பார்க்குற தன் வாழ்க்கையை, வாழ்ந்த வாழ்க்கையை பார்க்குறதான் இந்த கதையில் நாவலில் நமக்கு சொல்லிக்கிட்டே வர்றாரு எழுத்தாளர். நிறைய இடங்களில் நெகிழ்ந்து போயிடுவோம், நிறைய இடங்களில் கண்கள் பணிக்கும், நிறைய இடங்களில் நம்ம ஒரு கலைஞன் தன்னுடைய கலையின் மீது தீராத தாகம் கொண்டிருந்தால் அவன் எப்படிலாம் செயல்படுவான் அப்படின்றத நம்மளால் உணர முடியும். தனியாக பேசுகிறவங்கள பார்த்துருப்பீங்க. ஒரு சூழல் வரும்போது தொடர்ந்து பெருங்கூட்டத்தோடு இருந்து வந்தவர்கள் தனித்து விடப்படும் போது எல்லாரும் பிரிந்து போகிற நிலையில் அவங்க தனியாக பேச ஆரம்பிப்பாங்க. அது நாளடைவில் பெரிய பழக்கமாயிரும். அப்புறம் பின்னாடி வேறு மாதிரி ஊரே பார்க்கும். இந்த கலைஞனும் அப்படித்தான் தன்னுடைய பழைய நினைவுகளோடு தன்னை தன் பயன்படுத்திய பழைய உடைகளை அணிந்து கொண்டு ஒரு ராஜாவாக நடந்த நாடகத்தில் நடந்த நடித்து காட்டிய நிகழ்வுகளை தான் நினச்சி திரும்ப அதை அவரே தனியாக இருக்கும்போது செஞ்சு பார்க்கும்போது இரவில் பாடத் தொடங்குகிறார். ராஜா வேஷம் கட்டின மாதிரியும் நாரதர் மாதிரியும் இரவில் பாடத் தொடங்குகிறார். இதை வந்து இந்த ஊரார் எப்படி பார்ப்பாங்க, திடீர்னு ஒரு வீட்டில் ராத்திரியில் ஒருத்தர் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா. அப்போது இது வந்து அவர் மேலான மக்களின் பார்வையவே மாற்றுகிறது. ஆனால் இந்த நாடகக்கலைக்கு போராடி அவர் வந்ததாகட்டும், அதில் புகழ் உச்சிக்கு போனதாகட்டும், பின்னர் தன் மகனும் அதுக்குள்ளே வந்ததாக இருக்கட்டும், பின்னர் எல்லாம் போய் நொடித்து போன நிலையாகட்டும், அவருக்கு தான் அதனுடைய வலியும், அதே நேரத்தில் அந்த கலையின் மீது தீராத, இன்னமும் அந்த கலையின் மீது தீராத தாகம் உள்ளதும் அவருக்கு தான் தெரியும். அதனால் அவர் இந்த மாதிரி செயல்படவும் அந்த ஊர் எப்படி சொல்லுது, அந்த ஊரார் எப்படி பார்க்குறாங்க, உற்ற உறவினர்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு இந்த கதை பயணிக்கிற பாதையில் நிறைய நெகிழ்வான தருணங்கள், நிறைய மனதை கலங்க வைக்கும் தருணங்கள். அந்த திரைக்கதை, இந்த கதையின் முடிவாக கடைசி காட்சியில் அந்த கதாநாயகன் என்ன ஆனார் அப்படின்னு எழுத்தாளர் எழுதி முடிக்கும்போது அந்த பெட்டியையும் காணவில்லை அப்படின்னு கடைசியில் முடிச்சிருப்பார். மனம் கனத்து போகும். இந்த கலையை பற்றி ஒரு புத்தகமாகவும், இந்த கலையின் அந்த கலைஞர்கள் ஒரு கட்டத்துக்கு தான் இவங்களுக்கான புகழ் எல்லாமே இருக்கும். இந்த சினிமா துறை போல் இல்லை, ரீஎன்ட்ரி கொடுக்கறது, பிறகு வேறு அடுத்தடுத்த கேரக்டரு அப்பா கேரக்டராக பண்ணி நடிக்கிறது, இந்த மாதிரிலாம் அவங்களுக்காக கதாபாத்திரங்கள் உருவாக்குகிற சினிமா போல் அல்ல இந்த நாடக கலைஞர்கள். இவங்க அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இவங்க மேடை ஏறி எத்தனை மேடை ஏறுறாங்களோ அதில் எவ்வளோ புகழ் உச்சத்துக்கு போகிறாங்களோ அவ்வளோதான். அதன் பிறகு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழல். இந்த கலை அருகி வரும் கலையில் இது ஒரு முக்கியமான கலை இல்லையா, இந்த நாடக கலை, கிராமத்து நாடகங்கள். அப்படிப்பட்ட ஒரு கலைஞனின் வாழ்வை மையமாக வைத்து இந்த மாதிரி ஒரு நாவலை, சிறப்பான நாவலை எழுதி உன்மத்தம் அப்படின்ற பேரில் கொடுத்துருக்கிறாரு எழுத்தாளர். இந்த உன்மத்தம் அப்படின்ற பேர் வைக்கிறதுக்கு அந்த நிலை இருக்கே, உன்மத்த நிலை, பித்து நிலை, அதை வந்து இந்த கதையின் நாயகனான ராஜவேலு தன் வயதான காலத்தில் அந்த நிலைக்கு போய் அவர் பாடுறதாகட்டும், அவர் செயல்படுற விதங்களாகட்டும், அந்த உடையை பார்க்கிறது, அரித்து போயிருக்கிற அந்த பழைய ஃபோட்டோ புகைப்படத்தை பார்த்து அவர் தனக்குள்ளே பேசிக்கிறதா, இந்த ஊரில் எடுத்ததுன்னு பேசிக்கிறதாகட்டும், அந்த தலைப்பிற்கு அர்த்தம் சொல்லுகிற மாதிரி பல காட்சிகள், பல வசனங்கள் இந்த நாவல் முழுவதும் எழுதியிருக்கிறார் எழுத்தாளர். கண்டிப்பாக இது ஒரு, மீண்டும் சொல்லுகிறேன், அருகி கொண்டிருக்கிற ஒரு கலையின் நாயகனை கதையின் நாயகனாக கொண்டு எழுதப்பட்ட உன்மத்தம் அப்படிங்கிற நாவலை நீங்களும் வாசித்து பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். கேலக்ஸி பதிப்பகத்துடைய வாட்ஸ்அப் நம்பரில் இந்த நாவலுக்கு ஆர்டர் செய்யலாம். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.